Welcome to Taxes in Tamil channel. இந்த வீடியோவில் ஏற்கனவே லிங்க் பண்ண PAN மற்றும் ஆதாரை வந்து எப்படி டீலிங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம். இந்த ப்ராசஸ்க்கு Directorate General of Income Tax சிஸ்டம்ங்கிற டிபார்ட்மெண்ட்லேருந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அது எப்போ ரிலீஸ் பண்ணாங்கன்னா முப்பது ஆறு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த ப்ரொசீஜர் படி PAN மற்றும் ஆதாருக்கு ஏற்கனவே நீங்கள் லிங்க் பண்ணியிருந்தீங்கன்னா டீலிங்க் பண்ணுறதுக்கு இந்த ப்ராசஸ் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்லேயே வந்து இந்த ப்ராசஸ்க்கு என்னென்ன மாதிரி டாக்குமெண்ட்ஸ்க்கு வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணுங்கிறதையும் கொடுத்துருக்குறாங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து விளக்கமாக பார்க்க பார்க்கலாம். இதுக்கு வந்து நீங்கள் மூணு வகையான ஸ்டெப் வந்து ஃபாலோ பண்ண வேண்டியதாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து எந்தெந்த சுச்சுவேஷனில் இந்த PAN மற்றும் ஆதாரை வந்து நம்ம டீலிங் ப்ராசஸ்க்கு எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு பார்த்துட்டோம்னா, ஒரே சேம் PAN நம்பர் வந்து மல்டிபிள் பர்சனுக்கு அலாட் ஆயிருக்கும். அந்த டைமில் வந்து இந்த ப்ராசஸ் வந்து நம்ம பண்ண வேண்டியதாக இருக்கும். ரெண்டாவது, ஒருத்தரோட ஆதார் வந்து தவறுதலாக தவறான PAN நம்பரில் வந்து லிங்க் ஆகிருக்கும். அதுக்கு வந்து டீலிங்க் ப்ராசஸ் மூலியமாக தான் வந்து பண்ண வேண்டியதாக இருக்கும். மூணாவது, ஒருத்தரோட PAN ஃபேக்குன்னு சொல்லி டீஆக்டிவேட் ஆகும்போது வந்து அவர் இன்னொரு PAN நம்பர் எடுக்கும்போது வந்து இந்த பேனில் உள்ள ஆதாரை வந்து டீலிங்க் பண்ணிட்டு நியூ பேனில் பண்ண முடியும். ப்ளஸ் வந்து மற்ற இனியதர் காரணமாக இருந்தாலும் அதுக்குண்டான உண்மையான காரணத்தை சொல்லி இந்த வந்து ப்ராசஸ் இந்த ப்ராசஸை வந்து நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறது வந்து சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ராசஸில் வந்து நம்ம ஆன்லைனில் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதுக்கு என்னென்ன டாக்குமெண்ட் தேவைப்படுதுன்னா, செல்ஃப் அட்டஸ்ட் பண்ண கரெக்டான ஆதார் கார்டை வந்து நீங்கள் சப்மிட் பண்ண ஆன்லைன் சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். ரெண்டாவது வந்து உங்களோட PAN கார்டு காப்பியில் வந்து this is my correct PAN அப்படிங்கிறத எழுதி செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. மூணாவது வந்து தவறான PAN கார்டை வந்து அதுலேயும் வந்து this is not my PAN எழுதி அதுலேயும் வந்து செல்ஃப் அட்டஸ்ட் பண்ணி ஸ்கேன் பண்ணி வச்சுக்கோங்க. நாலாவது வந்து சரியான PAN நம்பருக்கு ஏற்கனவே இஷ்யூ பண்ண latest form sixteen or form sixteen A இருந்ததுன்னா அதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இது எல்லாமே வந்து இந்த நாலு டாக்குமெண்ட்டும் வந்து ஃபர்ஸ்ட் ஸ்டெப் ப்ராசஸ்க்குண்டான டாக்குமெண்ட்ஸு. இந்த form sixteen or form sixteen ஏங்கிறது வந்து ஆப்ஷனல் தான். உங்கள்கிட்ட இருந்தால் வந்து இதை வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். இல்லாட்டி இந்த மூணு மேலே சொன்ன மூணு டாக்குமெண்ட்டும் வந்து நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆன்லைன் ப்ராசஸில் வந்து சப்மிட் பண்ண வேண்டியதாக இருக்கும். இப்போ மேலே இப்போ ஏற்கனவே சொன்ன இந்த டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு இன்கம் டேக்ஸில் உங்களோட PAN நம்பர் போட்டு லாகின் பண்ணிக்கிங்க. கரெக்ட் PAN நம்பருக்கு உண்டான இன்கம் டேக்ஸில் வந்து லாகின் பண்ணிக்கிங்க. இப்போ இன்கம் டேக்ஸில் வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இப்போ நான் லைவாகவே உங்களுக்கு வந்து லாகின் பண்ணி என்ன மாதிரி நீங்கள் சப்மிட் பண்ணணுங்கிறது காமிக்கிறேன். இப்போ இன்கம் டேக்ஸில் வந்து லாகின் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஸ்க்ரீன் வரும். அதில் இந்த கிரேவியன்ஸ் மெனுவில் சப்மிட் கிரேவியன்ஸுங்கிறது கொடுங்க. ஸ்க்ரீனில் வந்து அசஸிங் ஆஃபீஸர் அப்படிங்கிற மெனு இருக்கும். அதை வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. அதை செலக்ட் பண்ணதுக்கப்புறமே வந்து செலக்ட் கேட்டகரி அப்படின்னு இருக்கும். இதில் வந்து அதர்ஸ் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் சப் கேட்டகரி அப்படின்ட்டு இருக்கும். அதையும் வந்து அதர் செலக்ட் பண்ணிவிட்டு கன்டினியூ கொடுங்க.
கண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த கிரேவியன்ஸ் வந்து எதுக்காக சப்மிட் பண்ணுறீங்கிறதுக்கு வந்து டீட்டெயில் கேட்டிருப்பாங்க. அதில் வந்து நீங்கள் எந் எந்த காரணத்துக்காக வந்து இந்த PAN மற்றும் ஆதாரை வந்து டீலிங் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்குண்டான ப்ரீஃப் டீட்டெயிலை வந்து டைப் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த அட்டாச்மெண்ட்டில் ஒவ்வொரு அட்டாச்மெண்ட்டாக ஏற்கனவே சொன்ன ஸ்கேன் பண்ண ஏற்கனவே ஸ்கேன் பண்ண வச்சுருக்க காப்பி வந்து ஒவ்வொன்றா அட்டாச் பண்ணிவிட்டு சப்மிட் கிரேவியன்ஸ் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இந்த கிரேவியன்ஸ் சப்மிட் பண்ணுறதுக்கு உண்டான அக்னாலஜ் அக்னாலஜ்மெண்ட் வந்து ஒரு கிடைக்கும். சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ராசஸ் வந்து முடிஞ்சது. இப்போது ரெண்டாவது ஸ்டெப்பில் வந்து என்னென்ன டாக்குமெண்ட் வந்து உங்களுக்கு தேவைப்படுதுன்னா, ஏற்கனவே கிரேவியன்ஸ் சப்மிட் பண்ணுறதுக்குண்டான ப்ரூஃபு ப்ளஸ் வந்து உங்களுக்கு உண்டான email I D, postal address, contact number வந்து தேவைப்படும். தேர்டு வந்து உங்களோட ஆதார் கார்டு கலர் ஜெராக்ஸாக இருந்தால் இன்னும் வந்து ப்ரிஃபரபுளாக இருக்கும். நாலாவது வந்து PAN கார்டு. இதுலேயும் வந்து உங்களோட கரெக்டான PAN கார்டும் உங்களோட தவறுதலான PAN கார்டும் ரெண்டையும் வந்து நீங்கள் அந்த ஜெராக்ஸ் காப்பியில் எழுதி வச்சுக்கோங்க. அஞ்சாவது வந்து ஆதார் அப்டேட் ஹிஸ்ட்ரி அப்படிங்கிறத கேட்பாங்க. இதை வந்து நீங்கள் ஆதார் உடாய் போர்ட்டலில் போனீங்கன்னாவே ஆதார் அப்டேட் ஹிஸ்ட்ரிங்கிற ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட ஆதார் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வச்சு நீங்கள் டவுன்லோட் பண்ணி எடுத்துக்கலாம். இது போக வந்து நீங்கள் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஏதாவது டாக்குமெண்ட் கேட்டாங்கன்னா அதையும் வந்து நீங்கள் கொடுக்குற மாதிரி இருக்கும். இப்போ இந்த செகண்ட் ஸ்டெப் ப்ராசஸில் என்ன கொடுக்க வேண்டியது இருக்குதுன்னா, ஏற்கனவே ஃபஸ்ட்டு ஸ்டெப் ப்ராசஸில் நீங்கள் இப்போ எடுத்த டாக்குமெண்ட்டு ப்ளஸ் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணதுக்குண்டான அக்னாலஜ்மெண்ட் எல்லாத்தையுமே வந்து ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு டீட்டெயிலாக வந்து ஃப்ரம் டு போட்டு ஒரு லெட்டர் டைப் பண்ணிக்கோங்க, ஆர் எழுதிக்கிங்க. இதில் வந்து உங்களோட இந்த லெட்டரில் வந்து உங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் ஃபுல்லாக இருக்கணும். அதாவது ஏற்கனவே சொன்ன மாதிரி email I D, contact number, contact address எல்லாமே வந்து தெளிவாக கொடுங்க. இது வந்து உங்களோட ஃப்ரம் அட்ரஸில் இருக்கணும். டூ அட்ரஸில் வந்து உங்கள் அசஸிங் உங்கள் அசஸிங் ஆஃபீஸருக்கு உண்டான அட்ரஸ் பண்ணணும். அந்த அசஸிங் ஆஃபீஸர் வந்து உங்களோட எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா, இன்கம் டேக்ஸ் போர்ட்டலில் நீங்கள் டைப் பண்ணி போன ஃப்ரண்ட் பேஜ்லேயே வந்து நோ your jurisdiction அல்லது நோ your AO அப்படிங்கிற ஒரு மெனு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட PAN நம்பர் கேட்கும். உங்கள் PAN நம்பர் கொடுத்துட்டு நெக்ஸ்ட் பாக்ஸில் உங்களோட மொபைல் நம்பர் ஏதாவது உங்க நீங்கள் கையில் வச்சிருக்க மொபைல் நம்பர் கொடுத்தீங்கன்னா ஓடிபி வரும். அந்த ஓடிபி வச்சுட்டு சப்மிட் பண்ணதுக்கப்புறம் உங்களோட assessing officer ward and address டீட்டெயிலாக அதில் காமிக்கும். அதை வந்து இந்த லெட்டரில் நீங்கள் எழுதி எதுக்காக இந்த டீலிங் ப்ராசஸ் பண்ணுறீங்கிறத வந்து ப்ரீஃபாக எழுதி நீங்கள் கொண்டு போய் அந்த வார்டில் வந்து சப்மிட் பண்ணுங்கள். வார்டில் சப்மிட் பண்ணும்போது வந்து அந்த லெட்டரை வந்து ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு கொண்டு போயிருங்க. ஏன்னா வந்து அதுக்குண்டான அக்னாலஜ்மெண்ட் வந்து அந்த லெட்டரில் தான் கொடுப்பாங்க. ஸோ வந்து அக்னாலஜ்மெண்ட் வந்து கண்டிப்பாக மறக்காமல் வாங்கிட்டு வந்துடுங்க. இப்போ தேர்ட் ஸ்டெப் அப்படிங்கிறத என்னென்னு பார்த்துட்டோம்னா, இது வந்து மெயிலிங் ப்ராசஸ்ஸு. இந்த செகண்ட் ஸ்டெப் முடிஞ்சோடனே வந்து அதாவது அசஸிங் உங்களோட அசஸிங் ஆஃபீஸர்கிட்ட டீட்டெயில்ஸ் சப்மிட் பண்ணதுக்கப்புறம் ஒரு seven to ten days wait பண்ணுங்கள். எந்த மெயிலும் ஆர் ரிப்ளையும் வந்து உங்கள் கிரேவிங்ஸ்க்கு கிடைக்கல அப்படிங்கிற பட்சத்தில் வந்து இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க மூணு இமெயில் ஐடிக்கும் ஏற்கனவே நீங்கள் சேவ் பண்ணி வச்சுருக்கிற எல்லா டீட்டெயிலையும் எடுத்துகிட்டு அந்த ஸ்கேன் காப்பியை இந்த மூணு இமெயில் ஐடிக்கு அனுப்பிச்சி வைங்க. இன்கம் டேக்ஸ் சிஸ்டம் உண்டான டைரக்ட் இமெயில் ஐடி. அவங்க இதை செக் பண்ணி பார்த்துட்டு எந்த இடத்துல இருக்குதுங்கிறத எடுத்துட்டு நெக்ஸ்ட் ப்ராசஸ் வந்து அவங்க ப்ராசஸ் பண்ணுவாங்க. இப்போது இந்த வீடியோவில் வந்து PAN மற்றும் ஆதாரை வந்து எப்படி டீலிங்க் பண்ணலாம் அப்படிங்கிறத டீட்டெயில் பார்த்தோம். இந்த மீடியோ இந்த வீடியோவிலேருந்து உங்களுக்கு மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கமெண்ட் பாக்ஸை சொல்லுங்கள். Taxes in Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.